ஆண்டவருடைய வார்த்தை தேவ பிள்ளைகளை, நமக்கு இன்னைக்கு ஏசாயா 66:2 படி என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன்னு சொல்றாரு. கருத்து என்ன அது தெரியுங்களா? வசனமாகிய வார்த்தை தேவன்தான். அந்த வார்த்தையை நடுங்கணும்னா தேவனுக்கு பயந்திருந்தாதான் நடுக்க வரும். தேவனுக்கு பயப்படலைன்னா நடுக்க வராது. ஆதியாகமம் 20:1-8 வசனம் 3 சொல்லுது, தேவன் அபிமெலேக்கை பார்த்து எச்சரிக்கிறாய், தூக்கத்துல சாராளை தூக்கிட்டு வந்து அவளை கெடுக்கணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லும்போது அந்த சத்தம் அவனை என்ன பண்ணுது? நடுங்க வைக்குது. பாவத்துக்கு உட்பட முடியல. அவளையே அவன் திட்டுறான், நீ ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு. அப்படினால ஒரு மனிதன் அவனுடைய நல்ல குணம் ஏதாவது ஒன்று இருந்தா கூட கர்த்தர் அவனுடைய பாவத்துக்கு உட்படாதபடி தடுத்து நிறுத்துவார். அதான் என் வசனத்துக்கு நடுங்கிறவனை நோக்கி பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிப்பு நமக்கு கிடைக்குது. அவன் பயந்தான், நடுங்கினான், ஆண்டவரே நான் இனி செய்ய மாட்டேன்னு பொண்ணும் பொருளையும் கொடுத்து அனுப்பினான். அப்புறம் ரெண்டாவது ஒரு காரியம் பார்க்குறோம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14-16. தேவ வார்த்தை நமக்கு வருதுன்னா சீர்திருத்த, நீதியை படிப்பிச்சு பிரயோஜனமான வாழ்க்கை வாழ. அதனாலதான் இன்னைக்கும் அந்த அபிமெலேக்கை பேசப்படுறான். அவன் எச்சரிக்கப்பட்டான் எச்சரிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லும் போது அவன் பயப்படுறான். அப்போ அவன் புறஜாதியானுக்கு அவ்வளோ பயம் இருக்கணும், நமக்கு எவ்வளோ பயம் இருக்கணும். அதைத்தான் வசனம் கற்றுக் கொடுக்குது. பிரயோஜனமானவங்களை நம்ம புரிஞ்சுக்கணும் வசனத்துல. என் வசனத்துக்கு நடுங்கிற நோக்கி பார்ப்பேன்னா கர்த்தர் சத்தம் அனாந்திரத்தை அதிர பண்ணவர் இறங்கி வந்து பேசுறாருன்னா நம்ம அதுக்கு தகுதியா? அதுதான் புரிஞ்சுக்கிடணும். இப்போ 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-4 வசனத்துல இச்சைக்கு கேட்டுக்கு நம்ம தப்பு விற்கிறார் ஆண்டவர். அங்க போவாதே மகனே, நீதியின் பாதையில நடத்து, இது அல்லவும் வழி, அங்க போகாதே அப்படிங்கிறாருன்னா அதை நம்ம கேட்கணும். யாரோ பேசுனாங்கட்டு போய் விடக்கூடாது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சிருக்கணும். அடுத்து நம்ம பார்க்குறோம் எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 1-3. எல்லாவற்றிலும் இயேசு ரொம்ப சிறந்தவர், சீர்படுத்தி சிறப்படுத்தி நிலைப்படுத்துறவர். அவர் நமக்கு தெய்வமா இருக்கிறது நமக்கு பாக்கியம். வெளிப்படுத்தல் 19:13 அவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர். தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுங்களா? ராஜாதி ராஜா கத்தாதி கத்தர். அவ்வளோ பெரிய தெய்வம் நமக்கு தகப்பனா தெய்வமா நம்மளை ஆட்கொள்றதுக்கு நம்ம எம்மாத்திரம் அசுத்த உதடுள்ள மனுஷன். அப்போஸ்தலர் 9:6 பவுல் தேவ சத்தத்துக்கு நடுங்கினான் தெரியுங்களா? பவுலே பவுலே முள்ளில் உழைப்பது உனக்கு கடினமான அந்த சத்தத்தை கேட்டு நடுங்கினவ தான் இன்ன வரைக்கும் அந்த நடுக்கத்துல தான் விடுதலை ஆகல. வசனம் சொல்லி கொடுக்குது நமக்கு. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 11-16 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பவுல் தேவ சத்தத்துக்கு நடுங்கி தன்னை அர்ப்பணித்ததுனால கர்த்தருக்கு எதிராக செயல்படுகிறவனா இருந்தவனை ஆவிக்குரிய பார்வை அடையும்படி கர்த்தர் கண்ணை திறந்தார்.
அது வரைக்கும் அவன் ஆவிக்குரிய கண் திறக்கப்படலை. சேவானுக்கே அவன் கல் கொடுக்குறவனா இருந்தான். ஆனா இப்போ ஆண்டவருடைய சத்தமானது அவன் கண்ணையும் செவியும் துறக்க முடிஞ்சுது. துறக்க முடிஞ்சதுனால அவன் என்ன ஆயிடுச்சு? ஆண்டவருக்கு ஆவிக்குரிய கண் திறக்கப்பட்டதுனால தன்னை ஒப்பு கொடுத்துட்டான். அப்போ கிறிஸ்துவின் சத்தத்துக்கு இன்னைக்கு யாரா இருந்தாலும் என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்க பழகிக்கணும். எப்படி பேசுறாரு வசனத்துல, திருச்சபையில ஊழியக்காரங்க மூலம் எவ்வளோ நமக்கு கிடைக்குது. நம்ம தேவன் வாழ வைக்க தாங்க வந்தவர். நம்ம வைராக்கியமா வாழ கற்றுக் கொடுக்குறாரு. நம்மளும் நம்ம ரட்சிப்பை இழந்துட்டு ஆசீர்வாதத்தை இழந்துட்டு உலக மாய பின்னாடி போகக்கூடாது. தேவ வார்த்தைக்கு நடுங்கணும். யாக்கோபு 2:19, பிசாசு கூட கல்லறையில என்ன கெடுக்கவா வந்தீர்னா அதுங்க பயப்படுது. நமக்கு தான் பயம் இல்லாம தெரியுது. ஏன்னா அவர் ரத்தத்தால கழுவிட்டாரு, மன்னிச்சிட்டாரு. அகம்பாவமா போறோம், அது ரொம்ப தப்பு. தேவனுடைய பிள்ளைங்கிறோம், பெரிய பதவியில உட்கார்றோம், அப்புறம் தண்ணி அடிக்கிறோம், அப்புறம் போய் ஜிம்மாக்கு போறோம், அப்புறம் தம் அடிக்கிறோம், அப்புறம் எல்லாரையும் கலாட்டா பண்ணிக்கிட்டு பொம்பளை பசங்களோட சுத்துறோம், ஆம்பளை பசங்களோட சுத்துறோம். சரியா இதெல்லாம்? இதுக்கெல்லாம் நியாயத்தீர்ப்பு இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. பார்த்துக்கோங்க, கர்த்தர் சொல்ற வார்த்தை இதெல்லாம். அந்த பிசாசு நடுங்கும் போது மத்தேயு 9:28-34 பார்த்தீங்கன்னா, 8ஆம் அதிகாரம் 16-17 பார்த்தீங்கன்னா, பிரேத கல்ல இருக்க பிசாசெல்லாம் வந்து என்ன செய்யுது? எங்களை இதுக்கு மேலே சோதிக்காதீங்க, அந்த அந்த பன்னி கூட்டத்துக்குள்ளே போயிடுறோன்னு கெஞ்சுது. அதுக்கு ஒரு வழி தேடுது, தான் வாழணும்னு அது நினைக்குது. ஆனால் நம்ம வாழ்ந்து சுகித்திருக்கோம்னா அவர் நினைக்கிறார். ஆனால் நம்ம அந்த நினைவு எப்படி போயிருக்குது? பாவத்துக்கு போகுது. 1 யோவான் 3:8 பாருங்க, பாவம் செய்கிறவன் தான் ஆதியிலேருந்து பிசாசால உண்டாயிருக்கான்னு வசனம் சொல்லியிருக்கு. நம்ம பாவத்தில் பிறந்திருந்தாலும் கிறிஸ்துவின் ரத்தத்தில் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு அவருக்குள்ள வசனத்தில் பிறந்திருக்கோம். அப்போ அந்த நற்குணம் நம்மக்கிட்ட இருக்கணும். அதை தான் ஆண்டவர் வெளிப்படுத்திட்டு இருக்காரு நமக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா மார்க் 3:15, லூக்கா 7:9-1 பார்த்தீங்கன்னா தேவ சத்தத்திற்கு நடுங்கணும். எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய அதிகாரத்தின்படி ஆளணும். அந்த அதிகாரம் கொடுத்துருக்கிறான்னா நம்ம ராஜரிக ஆளுகை என்னங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதை விட்டு நான் கிறிஸ்தவத்தில் இருக்கேன், நான் சர்ச்சுக்கு போகிறேன், நான் அல்லேலூயா போகிறேன், எனக்காக நீ ஜெபம் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த காரியம் நடக்கலை. ஏன் நடக்கலை? உன்னை ஒப்பு கொடுத்த அறிக்கை எடுத்து ஆனால் நடக்கும். அப்படியும் நடக்கலையா? அவர் ஏதோ ஒன்று சரிப்படுத்திட்டு இருக்காருன்னு அவர் திட்டத்துக்கு அமைதியாக இருக்கு, அவ்வளோதான். இப்போ வசனம் என்ன பண்ணுது தெரியுமா நமக்கு? என் என் வசனத்துக்கு நடுங்கனுடைய நோக்கி பார்ப்பேன்னு சொன்னால் ஒரு பின்மாற்றத்தில் இருக்கணுக்கு ஜீவனை கொடுக்குது. யோவான் 6:63. அந்த வசனம் அவன் தாகத்தோட இருக்கான், அவனுக்கு தண்ணி கொடுக்குது. எபிரேயர் 11:3. அப்போ அவன் ஆறுதல் அடைஞ்சிடறான். யோவான் 15:3. அவனை வசனம் என்ன பண்ணிடுது? என் தேவன் செய்வார் அப்படின்னு சுத்தமாக்கி தைரியத்தோட போக வைக்கிது. இதெல்லாம் தான் வசனத்துல பேசுறார் ஆண்டவர். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை வந்து 2 பேதுரு 1:19 இருதயத்துக்குள்ள வந்துட்டாரப்பா, உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை கொடுத்துட்டாரு. ஒரு பிரகாசம் ஒளி வந்துருது. அந்த வசனம் ஒளியாக்குது நம்மளை. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனம். இதெல்லாம் 1 பேதுரு 2:3 பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வளர்ச்சியை கொடுக்குது. நம்ம அப்படியே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஆண்டவர் படிக்கட்டில் ஏறி பழக்கிறது மாதிரி நம்மளை பழக்கிறாருங்கிறத மறக்கக்கூடாது. மத்தேயு 4:4 ஆவிக்குரிய ஆகாரமாக இருக்கு வசனம். அது பாலாக இருக்குது, உணவாக இருக்குது, தேனாக இருக்குது, தெளி தேனிலும் மதுரமாக இருக்குது, அப்பமாக இருக்குது. அதை மறக்கக்கூடாது.
லூக்கா 8ஆம் அதிகாரம் 14, 15, 2 கொரிந்தியர் 9:10, சங்கீதம் 1:3. இந்த வசனம் விதையா இருக்கு. நன்மையும் கிருபையும் தொடரும். கண்ட இடத்துல போய் உட்காராத, கர்த்தருடைய பாதத்துல உட்காரு அப்படின்னு சொல்லும்போது வசனம் அவர் பாதத்துல போட்டு உங்க இருதயத்துல போட்டு உங்களை ஒரு மரமா, ஒரு கனியா, ஒரு செடியா, ஒரு கொடியா வைக்கிறார் ஆண்டவர். அதை நம்ம மறக்கவே கூடாது. புரியுதுங்களா? லூக்கா 4ஆம் அதிகாரம் 1லேருந்து 14, எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12, எபேசியர் 6:17 தேவன் என்ன பண்றாரு? அவருடைய வார்த்தை, என் வசனத்துக்கு நடுங்கிறவனை நோக்கி பார்ப்பேன், பட்டயமா கிரியை செய்து. ஆமென். இப்போ இந்த தேவனை விட்டுட்டு நம்ம எங்கே போக முடியும்? வாங்க, அந்த வசனத்துக்கு நடுங்கலாம். இன்னைக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு நம்ம ஆண்டவர் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உங்கள் வசனத்தால் எங்களை ஆகாரம் கொடுத்து சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி ஒளியாக்கி பட்டயமாக்கி அதிகாரம் கொடுத்து வாழ வைத்த உங்கள் அன்பை நினைத்து இனி உம்மை தவிர எனக்கு ஒருவரும் இல்லை என்று உறுதியோடு உங்கள் பாதம் அணிந்து நன்றி செலுத்தி ஜெபித்து உமக்கென்று வாழ என்னை தகுதிப்படுத்த முடியாது ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.